மயக்க மருந்தை கொடுத்து மருமகளை சாவடிச்ச மாமனார்.
வெறி பிடிச்சவன் காலையிலே பேப்பர் படிச்சுன்னு உட்காந்துக்கிறானே, இன்னைக்கு என்னென்ன பண்ண போறான்னு தெரியலையே.
மாமா மாமா.
என்ன மச்சான்?
மாமா சொல்லிட்டேன்.
என்ன இன்னும் சொல்லிட்டேன்றான்.
மச்சான் இன்னைக்கு வேணாம்.
என்ன மாமா சொல்ற? அவங்க டேட்டு குத்தா மாத்தவே மாட்டாங்க மாமா.
ஏய் மச்சான், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்ல மாட்டியா?
அதெல்லாம் தெரியாது, இன்னைக்கு கண்டிப்பா வருவாங்க.
சரி விடு, வருத்தம் பார்த்துக்கலாம்.
சார் வணக்கம். என்ன என்ன பேசிக்கிறீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
ஏய் இஸ்திரி, உனக்கு ஒன்றும் புரியுதல, உன் வேலையை பாரு.
அதுவும் சரிதான், எனக்கு என்னத்துக்கு உன் விஷயம்.
வீட்டை சாத்திக்கின்னு வீட்லயே இருமா, நான் ஷூட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிதாங்க.
என்ன மச்சான் தூங்கினே இருக்கிறானா?
ஆமாங்க.
அப்புறமா மார்க்கெட் போயிட்டு கயிறு ஏத்தணும் சொல்லு மச்சானே.
சரிதாங்க.
வணக்கம் டைரக்டர் சார்.
வணக்கம்ண்ணா.
டேய் என்னடா அப்படி பாரா, போடா.
ஏய் அல்ல கைய கம்முன்னு போடா, சும்மா துள்ளுற.
மாமா அல்ல கைன்றா மாமா.
மச்சான் இன்னும் 2 நாள் தான் கம்முன்னு இரு.
2 நாளா? என்ன மாமா சொல்ற?
ஏய் மச்சான், இந்த வீடே நம்மளுக்கு சொந்தம், அது தெரியல உனக்கு?
ஆமால. டேய் இன்னும் 2 நாள்ல நீங்க வீட்டு விட்டு கேலி பண்ணோம்டா.
டேய் என்ன பொண்ணை கூட்டி விட்டு ஊட்ட வலிச்சு போலான்னு பாக்குறீங்களா?
ஏய் இஸ்திரி, தேவையில்லாம என் பேச்சுக்கு வர, ஒழுங்கா உன் வேலையை மட்டும் பாரு.
டைரக்டர் தம்பியா நீ போ, அவனுங்க அப்படித்தான் கத்தி கிடப்பானுங்க.
இனிமேல் பட்டு எந்த நாதரும் இங்க வேண்டி நிறுத்த முடியாது, எல்லாம் என் இடம்.
ஏய் யார நாதாரின்ற? யாரடா நாதாரின்ற?
ஏய் நான் பொதுவாக தான் சொன்னேன், இனிமேல் இது என் இடம், இனிமேல் அவனையும் காலி பண்ணி ஆகணும்.
நான் காலி பண்ணி ஆகணுமா? காது பிச்சுக்கான், வீட்டு ஓனர் வரட்டும், அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
டேய் வீட்டு ஓனரே எங்க மாமா தாயா.
அல்ல கைய ஓவரா கத்திங்கிற, கம்முன்னு நிந்திரு.
மாமா என்ன மாமா எல்லாம் அல்ல கை அல்ல கைன்றாங்க?
நீ கம்னு கடை மச்சான், அவனு கிடக்குறானுங்க.
வந்துச்சா வனரோஜா? வந்துச்சா?
முத்துப்பாண்டியே, இதோட என் பொண்ணை கேட்கறது நிறுத்திக்கோ, அது வேற ஒருத்தருக்கு பொண்டாட்டி ஆயிடுச்சு. இனிமேல் இது மாதிரி பேசுனா தப்பாயிடும்.
என்னமோ ஊர்ல இல்லாத பொண்ணு பெத்து வச்ச மாதிரி அப்படி பேசிங்க இருக்கிறானே.
ஏங்க நீங்க போயிட்டு வேலையை பாருங்க, இதுதானே எங்க பேச்சு.
பேச்சு. ஏய் பா.
ஏய் என் பொண்டாட்டி கிண்டல் பண்ணா அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
ஏய் நிறுத்துடா. ஏய் மச்சான், எப்படா வராங்க?
வந்துருவாங்க மாமா.
நாராயணன் சார், வனரோஜா எப்ப சார் வரும்?
முத்துப்பாண்டியே திரும்ப திரும்ப சொல்றான், அவளை பத்தி கேட்காத.
நோ, ஏன்னா அதை பத்தி கேட்டுன்னு கிடக்குற, போய் வேலையை பாருண்ண.
என் ஃபீலிங்ஸ் தான் உனக்கு தெரியாது தம்பி. எங்க ஆட்டோக்கார் தம்பி காணா?
தெரியலையே.
அவர் காலையில சவாரி வந்துச்சு போயிட்டா போல.
அவன் ஒரு உதவாதவன், அவனுக்கும் சேர்த்து வைக்கிறேன்டா அப்பு.
சார் என்ன சார் இப்படியே இருக்கீங்க, கொஞ்சம் மாறுங்க சார்.
ஏய் என்னை மாத்தவே முடியாதுடா.
தம்பி போப்பா, வேலைக்கு போப்பா, அவங்க இருக்கிறான் வெட்டி பையன்.
நீங்க சொல்றதுதான் கரெக்ட் தான்.
யார் அது வண்டியில ஹவுஸ் ஓனரு? சார் வணக்கம்.
வணக்கம். ஏய் இறங்கு.
மாமா வனரோஜா.
மாப்பிள
அது மாதிரிலாம் சொல்ற வேலை வச்சுக்காதீங்க.
என்ன ஒரு நாள்லயே சலிச்சு போச்சா?
மாப்பிள என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லினா நான் ஜாம் ஜாம் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பல, ஏன் அவசரப்பட்டீங்க?
யாரு நான் அவசரப்பட்டேனா? நீ பாத்தியா?
மாப்பிள்ள நம்ம கதை எதுவாக இருந்தாலும் ஊட்ட பேசிக்கலாம் வா.
அப்படி ஒன்னும் பெரிய கதை இல்ல, இங்கேயே பேசலாம்.
கரெக்டா சொன்னீங்க சார். என்ன ஆச்சுங்க சார்?
மாப்பிள்ள அவனுங்களாம் கேள்வி கேட்குற மாதிரி பேச தேவையில்ல, வா ஓட்டு போய் பேசலாம்.
ஏன் இங்கே சொல்லிட்டோம், இப்ப என்ன ஆயிட போறான்?
மூஞ்ச சார், வேற பொண்ணே கிடைக்கலையா உங்களுக்கு?
தம்பி நடந்ததே வேறப்பா.
முத்துப்பாண்டி என் பொண்ணை சீன்று வாழ வச்சுக்காத, அது அவருடைய பொண்டாட்டி.
யோ நான் விஷயத்தையே கேட்காம பொண்டாட்டின்றீங்க, நானாவ பேசுறீங்க?
ஏய் என்ன சொல்றா? ஒரு நைட்டு என் வனரோஜா வச்சிருந்தல்ல.
எதோ நான் வச்சிருந்தனா? ஏய் அதுதானே என் வீட்டுக்கு வந்துட்ட.
அடா பாவிங்களா, கூட்டி குத்துத நீங்க தானா?
ஏய் கொம்னுறோம்.
அப்பா எல்லாம் தெரிஞ்சிச்சுப்பா இருக்கா.
அது தெரிஞ்சன்னா தெரிய கட்டினா என் பொண்ணு உங்க கூட ஊருக்கே தெரிஞ்சு போச்சு.
அதுக்கே
என் பொண்ணை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த கூட்டை என் மேலே எழுதி வச்சுடு.
நேதே உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிங்கன்னா என் வீட்டை ஏத்தி குத்துணுமா உனக்கு?
இதை பண்ணலன்னா நான் சட்டப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன், நான் கவர்மெண்ட் அதிகாரி.
இவனுக்கெல்லாம் பயப்படாத, அந்த இத்து போன மூஞ்சி இவங்க தள்ளி விடு.
சார் நான் ஒன்றா ஒரு டீலிங் சொல்லட்டாமா சார்? நாராயணன் சார்,
என்னடா?
வனரோஜாவை நான் வச்சுக்கிறேன், வீட்டை நீங்க வச்சுக்கோங்க.
இதுவும் நல்ல வாசம் தான். ஓகே, என்ன தம்பி உனக்கு சம்மதமா?
யோ என்னையா பேசுறீங்க? என் வீட்டை ஏன் உனக்கு ஏத்தி கொடுக்கணும்?
என் பொண்ணை வச்சிருந்து போலீஸுக்கு கூட தெரியும், ஒழுங்கா கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு வீட்டை எழுதி கொடு.
யோ அதை நான் கூட்டும் போலையா, அது எங்கேயோ ஊர் போறிக்கிட்டு இப்பதான் என் வீட்டுக்கு வந்து, அதான் என் கூட்டுன்னு வந்தேன்.
ஊருக்கு போயிட்டு வந்துச்சா? ஏய் சைட்டே நான் அங்கே தானே போக சொன்னேன், எங்கே போனா?
அப்பா என் அழகுல மயங்கி ரெண்டு பேர் கத்திட்டாங்கப்பா.
வா வா வா, புழுவலாம் இப்படியாப்பட்ட புழுவலாம் புழுக்கூடாது. ஏய் பா.
டேய் கம்னரா, அப்புறம் என்னம்மா ஆச்சா?
வீட்டுல என் மூஞ்ச பார்க்காம இட்டுன்னு போயிட்டாங்க. போயிட்டு வந்தாங்க அமுச்சு விட்டாங்க.
என்ன மச்சான் பண்றது?
இல்லையா மாமா?
ஏய் போ கொப்பம் கூடவே.
அப்பா
நூறு.
இத பாரு நாராயண சார், ஒழுங்கா இருந்தா இருங்க, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணிருங்க.
என் பொண்ணுக்கு ஒரு வழி சொல்லு, என் பொண்ணு வாழ்க்கை கத்துட்டு ஒழுங்கா எந்த ஏரியில ஓட்ட விட்டு காலி பண்ணுன்ற.
யோ நாயா சொல்லுங்கிறேன், உன் பொண்ணை நான் எதுவும் பண்ணலையா?
பாவி இங்கதான் இருக்கானா? ஏய், ஊர் உலகத்துல உனக்கு பொண்ணே கிடைக்கலையா? இந்த மூஞ்சி தான் கிடைச்சதா? இந்த மூஞ்சி தான் கிடைச்சா? மூஞ்சா பாரு, மூஞ்சா. இந்த மூஞ்சிக்கு ஓடியாந்து பின்னாடியா? இது மூஞ்சாடா அது?
மூஞ்சாது மூஞ்சாடாது.
மோ நம்ம அப்படி அடிக்கிறா, நான் எதுவுமே பண்ணலமா.
அப்ப நைட்டு ஃபுல்லா எங்க போயிருந்தா?
நான் எங்க போனேன்? ரூம்ல தான் இருந்தேன்.
ரூம்ல இருந்தியா? தேடி பார்த்தன ஆளே காணுமே.
மோ பாத்ரூம்ல இருந்தம்மா, அப்படியே தூங்கிட்டு இருக்கிறேன்.
பாத்ரூம் இருந்தியா? இவங்க வேற பொண்ணை காணோம் தேடிக்கிட்டு இருந்தாங்க. நேத்துல இருந்து வர உன்னை நான் தேடிக்கிட்டு கிடக்குறேன்.
மோ நான் வீட்டுல தாம்மா இருந்தேன். இந்த பொண்ணு காலையில தாம்மா வந்து நம்ம வீட்டாண்டா.
அப்படியா? நீ எதுவும் கூட்டு கூட்டு போல?
நான் எதுவுமே கூட்டும் போல, அது எதுவும் என் கூட போயிட்டு கீட்டு வந்துக்குது.
மாப்பிள்ள தேவையில்லாத என் பொண்ணு வாழ்க்கையில விளையாடுற இதெல்லாம் வேணாம்.
யோ, என் புள்ள கூட்டு போலாங்கிற என்ன மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிற?
என்னம்மா உன் புள்ள என் பொண்ணை கூட்டும் போது போலீஸ் ஸ்டேஷன்லாம் தெரியும்.
டேய் போடா, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா. சார் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
டேய் என் குடும்ப விஷயத்துல நீ என்ன தலையிடுற? எதுக்கு நீ வரீங்க?
ஏய் யார் மேல கை வைக்கிற?
டேய் டேய்
யார் மேல கை வைக்கிற? யார் மேல கை வைக்கிற?
மாமா வந்துட்டாரு. வாங்க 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 வாங்க.
ஏய் நீதானா? என்ன பிரச்சனையா?
ரெண்டு பிரச்சனைங்க. இவன் என் பொண்ணை வச்சு விட்டான், இவன் மேல இருக்கிறவன் சும்மா இல்லை, அப்பப்ப சண்டை.
நான் பாத்துக்கிறேன், நீ உள்ள போங்க.
உங்க கதை இதோட முடிஞ்சிச்சுடா.
வா மாமா, அவர் பாத்து பாரு.
ஹலோ, நீங்க யாருங்க? நான் ரவுடிசம் பண்ண வந்திருக்கீங்களா?
தம்பி, இது எங்க வீடு, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க.
ஏய் உங்க வீடு எங்க வீடு இதெல்லாம் பேசின்னு இருக்க கூடாது. நான் சொல்றதா கேட்கணும் நீங்க.
மச்சான் சொக்க பேசுறா ஆளு.
மாமா செம்ம டெரரு.
தம்பி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதே அவன்பா, ஏன்பா எதுவுமே தெரியாது தலையிடுறா?
ஏய் தலையிடுவேண்டா, ஓர பேச தலையே எடுப்பேன்டா.
<laughs> ஒழிஞ்சானுங்க.
தம்பி தம்பி நான் எதுவும் பேசல, என்ன விட்டுருப்பா.
இந்த பார், இந்த ரவுடிசம் இங்க பண்ற வேலை வச்சுக்காத, ஒழுங்கா போயிடு.
டேய் இந்த கபாலி முன்னாடி நின்னு பேசுறதுக்கே பயப்படுவாங்க, நீ என்னடா கத்தி நிக்கிற? போடா
எனக்கு வானாங்க.
போடா, கைமா போட்டுருப்பாரப்பா.
டைரக்டர் தம்பி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க தம்பி.
இங்க பார், இன்னைக்கு சொல்றேன் பார், இங்க எவனும் கூவின்னு இருக்க கூடாது. அவன் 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 வேலையை பார்த்துன்னு போயினே இருக்கணும்.
கரெக்டா சொன்ன கபாலியே.
ஏய் ஏன் பேரிட்டு கூப்பிடுற? அவள்தான் தெரிஞ்சுக்கோ.
சாரி சார், சாரி சார், அப்படி கூட மாட்டேன் சார்.
ஏய் கேலி பண்ணு கேலி பண்ணு கேலி பண்ணு, ஏய் கேலி பண்ணு, போ போ, கிளம்பு உள்ள போ. ஏய் கிளம்பு, எடு வண்டி எடு வண்டி எடு. ஏய் கட்டு மூட்டை கட்டு, கிளம்பு கிளம்பு, நிக்க கூட கிளம்பு.
அப்பா, எல்லாம் போயிட்டானுங்க. இப்போதான்டா திருப்தி ஆச்சே.
ஏய், ஓகேவா?
ஓகேண்ணா.
ம், சரி, ஏன்னா இருந்தா சொல்லி அனுப்பு. ஏடா போலாம்.
நோ காசுண்ணா.
ஏய், பேமெண்ட் வந்துட்டியா? போய் வேணாடா.
மாமா குத்துட்டேன்.
குர்ரா மச்சான்.
இந்தாப்பா.
டேய், டக்குனு வாடா போனா.
எல்லாம் ஓய்ஞ்சானுங்க.
அப்பா.
ஐய் பா, நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று செய்யற.
ரவுடியை கூட்டின்னு வந்து என்னையே அடிச்சிட்டான்ல, நான் யாருன்னு இனிமேட்ல இருந்து காட்டுறேன்.
மாமா, இனிமேட்டு இருந்து இந்த வீடும் இந்த பார்க்கிங்கும் நமக்கு தான்.
ஆமா மச்சான், நம்மள இனிமேல் எவனும் வாலாட்ட முடியாது.
இந்த கபாலிய நம்பினா கை விட மாட்டேன். அடுத்தது யாருன்னா வரானா பாப்போம்.
எங்க அண்ணன் செம்ம கோவத்துல வரப்போது எல்லாம் எங்களுக்கு சாதகமா லைக் கமெண்ட்ஸ் போட்டுருங்க.
வனரோஜா எனக்கு கிடைக்கல, நல்ல குடும்பம் இல்ல.